Hello friends, Mahanadhi சீரியலோட upcoming promo தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து விஜய் வந்து ஃபோன் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணியுமே வந்து விஜய் எடுக்கலை. ஸோ அதனால் வந்து ஆஃபீஸில் இருக்கவங்க வந்து காவேரிக்கு வந்து கால் பண்ணி சொல்கிறாங்க, ரொம்பவுமே பெரிய ப்ராப்ளம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து காவேரி அதை சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி ஆஃபீஸ்க்கு வந்து போயிடுறாங்க. உடனே அந்த டைம் பார்த்தா விஜய் வந்து பதறி அடித்து வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து தேடுறாரு, காவேரி கிட்ட வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ ஹாஸ்பிட்டல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு. பட் இருந்தாலும் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா காவேரி இல்லை. தாத்தா கிட்டே கேட்குறாரு, எங்கே தாத்தா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கிட்டே கேட்கும்போது தாத்தா சொல்கிறாரு, இப்போ தான்ப்பா அவள் ஆஃபீஸ்க்கு போனால். ஏன் தாத்தா நீங்கள் அவளை போக விட்டீங்க, நான் அவளை எப்படியாச்சும் பார்க்கலான்னு தானே ஓடி அடித்து பிடிச்சி ஓடி வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் வந்து விஜய் கிட்ட சொல்கிறாரு. விஜய் ரொம்பவுமே வந்து கஷ்டமாக வந்து சரி ஆஃபீஸ்க்கு கிளம்பி போகலாம், ஆஃபீஸில் போயாவது அவளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. உடனே ஆஃபீஸ்க்கு போனோடனே பார்த்திங்கன்னா ஆஃபீஸ்லேயும் காவேரியை வந்து காணோம். உடனே அவர் காவேரி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு தேடுறாங்க. அங்கே இருக்க ஒருத்தர் வந்து சரி இந்த மாதிரி வந்து காவேரி மேடம் தான் சார் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லும்போது, இவ்வளோ பெரிய பிரச்சனையை அவளே தனியாக சால்வ் பண்ணிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்பவுமே வந்து சந்தோஷப்படுறாரு. உடனே காவேரி எங்கேன்னு கேட்கும்போது அவங்களும் காவேரி இருக்க இடத்த சொல்கிறாங்க. காவேரி போயிட்டு நீ தனியாகவே வந்து எல்லாத்தையும் சமாளிச்சிட்டியா, ரொம்பவுமே உன்னை நினச்சா எனக்கு சந்தோஷமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கா விஜய் வந்து காவேரி கிட்ட ரொம்பவுமே வந்து பெருமையாக சொல்லிகிட்ருக்காரு. உடனே வந்து காவேரியும் வந்து விஜய் கிட்ட வந்து என்ன கேட்குறாங்கன்னா, வெண்ணிலாவோட நிலமை என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது காவேரி வந்து காவேரி வந்து விஜய் கிட்ட கேட்கும்போது விஜய் வந்து ரொம்பவுமே தயக்கமாக வெண்ணிலாவை பற்றி எதுவுமே சொல்லாமல் அப்படியே கட் ஆகுது. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடியுது. ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. Thanks for வாட்சிங். Until then, bye bye.